கேள்விப்பட்டிருப்பீங்க, இருபத்தி ஏழாம் தேதி கரூர் கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்த அனைத்து குடும்பங்களையும் சென்னையில் இருக்கக்கூடிய பக் அருகில் இருக்கக்கூடிய ஒரு ரிசார்ட்டுக்கு கூப்பிட்டு அங்க அவங்கள தங்க வச்சு அவர்களுக்கு ஆறுதல் சொல்ல போகிறாராம் திரு விஜய் அவர்கள். இது என்னடா எங்கும் இல்லாத கூத்தா இருக்கேன்னு சொல்லி நீங்கள் யோசிப்பது புரிகிறது. இப்படியும் நடக்குமா என்று எல்லோரும் கேள்வி எழுப்பி கொண்டிருக்கிறார்கள். இதற்கு இவர்கள் சொல்லக்கூடிய காரணம் தான் ரொம்ப ரொம்ப வினோதமாக வேடிக்கையாக இருக்கிறது. அதுவும் பொதுவா சமூக ஊடகங்கள்ல ஒரு நரேட்டிவை செட் பண்ண முயற்சி செய்கிறார்கள். என்னன்னா, நாங்க போனோம், கரூர்ல வந்து மண்டபங்களை கேட்டோம், கரூர்ல வந்து மண்டபங்கள் யாரும் கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க, நெருக்கடி வருகிறது, ஆளும் தரப்பிடமிருந்து நெருக்கடி வருகிறது, காலையில ஓகேன்றாங்க, சாயந்தரம் வேண்டான்றாங்க, அப்புறம் இது சரியா வருமா பாத்துக்கோங்கன்னு சொல்லி சொல்றாங்க அப்படின்னு சொல்லி ஒரு பொய்யான தகவலை வேண்டும் என்றே பரப்பி கொண்டு வருகிறது தவெக தரப்பு. அவர்களை எல்லாம் பார்த்து ஒரே ஒரு கேள்விதான், நைட்டோட நைட்டா சுப்ரீம் கோர்ட் போ தெரிஞ்சதுல போனீங்கல்ல சுப்ரீம் கோர்ட்டு நைட்டோட நைட்டா சிபிஐ விசாரணை வேண்டும் அப்படின்ட்டு, அப்போ இதுக்கு வந்து போ தெரியலையா? உச்ச நீதிமன்றத்தை நாட வேண்டியதானே? இல்ல இங்க உயர் நீதிமன்றம் உங்க ரேஞ்சுக்கு உச்ச நீதிமன்றம் தான், அட்லீஸ்ட் இங்க இருக்கிறதுக்கு உயர் நீதிமன்றத்தையாவது நாடி இருக்கலாம் அல்லவா? என்ன மனு கொடுத்தீங்க? யார்கிட்டயாவது மனு கொடுத்துருக்கீங்களா? டிஜிபி ஆபீஸ்ல போய் மனு கொடுத்தேன்னு சொன்னீங்க, அவரு நீ கன் கன்சர்ன் எஸ்பியை பாருன்னு சொல்லி சொல்லிட்டாரு. அந்த எஸ்பிக்கு மனு கொடுத்துருக்கீங்களா? பொது வெளியில தகவலை வெளியில விடுங்க. யாரு உங்களை மிரட்டுகிறார்கள்? யார் உங்களுக்கு நெருக்குதல் கொடுக்கறாங்க? எந்த இதை கேட்டீங்க நீங்க? எந்த ஹோட்டலை கேட்டீங்க? அந்த ஹோட்டலை வந்து அவங்க கொடுக்குறேன்னு சொன்னதுக்கு ஆதாரம் கொடுங்க. அதன் பின்னர் யார் மிரட்டுனாங்க அப்படின்றத ஆதாரத்தை கொடுங்க. இப்படி எதுவுமே இல்லாம இதுல கொடுமை என்ன அப்படின்னா, அந்த கட்சியில் இருக்கக்கூடிய பொறுப்பில் இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் எனக்கு வந்த தகவல் எனக்கு வந்த தகவல் அப்படின்ட்டு தகவலை பொதுவெளியில பதவிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஒருத்தர் கூட இதுதான் நடக்க போகிறது. என்ன இரும்பு கோட்டைக்குள் மாயாவி மாதிரி இப்படி யாராவது இப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாம் ரகசியமாக செய்வார்களா? பார்க்க போறேன்னா தைரியமா சொல்ல வேண்டியதானே பார்க்க போறேன்ட்டு. ஏன் சொல்ல மாட்டேன் என்கிறார்கள் அப்படின்னா, அவர்களுக்கே தெரிகிறது இது தவறு. ஓப்பனா சொன்னா அது பெரிய விமர்சனத்தை உருவாக்கும் அப்படின்றதுனால ஓப்பனா சொல்ல பயப்படுறாங்க, வெட்கப்படுகிறார்கள். பயம் என்பதை விட அந்த கட்சியில் இருப்பவர்களே வெட்கப்படுகிறார்கள், இப்படி யாராவது செய்வார்களான்ட்டு.
இது வந்து ஒரு கடமை போல ஆயிடுச்சு. ஐயா, இப்போ ஒருத்தங்களுக்கு உயிரிழந்துட்டாங்க அப்படின்னா போய் ஆறுதல் சொல்றது வந்து இம்மீடியட்டா ஆறுதல் சொல்லணும். எதுக்கு அப்படின்னா அதுதான் மனித நேயம், எம்பத்தி. அவர்களுடைய துயரத்தில் நீங்கள் பங்கெடுக்கிறீர்கள். அந்த துயரம் அவர்கள் அவங்களுடைய துயரம் வந்து உங்களை பாதிக்குது. அவங்க துயரப்படுவதை உங்களால் காண சகிக்க இயலவில்லை. அவர்களுடைய அந்த துயரத்துல பங்கெடுக்க வேண்டும் என்று நீங்கள் விரும்புகிறீர்கள். அதனாலதான் போய் உடனடியாக போய் பார்க்கிறோம், பார்த்து ஆறுதல் சொல்கிறோம். ஏன் உடனடியாக ஆறுதல் சொல்லணும் அப்படின்னா, அந்த சமயத்தில் தான் அவர்களுடைய மனநிலை மிகவும் ஒரு ரொம்ப வாலட்டைலா இருக்கும், ரொம்ப எமோஷனலா இருப்பாங்க. அப்போ தலைவர்கள் நாங்க இருக்கோம், சமூகத்துல பெரிய இடத்துல இருக்கவர்கள் நாங்கெல்லாம் உங்க கூட இருக்கோம், உங்களுக்கு உறுதுணையாக இருப்போம் அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஒரு நம்பிக்கை பிறக்கும். அதற்கு தான் ஏன் இதெல்லாம், இது ஒரு சடங்கு மாதிரி. நானும் பார்த்துட்டேன், நானும் பார்த்துட்டேன், நானும் பார்த்துட்டேன்னு சொல்றதுக்கா? என்ன ஒரு வெட்கக்கேடான விஷயம் இது. இது எல்லோரும் இது சரியான விஷயம். அங்க போயிருந்தா இப்படி பண்ணிருப்பாங்க அப்படி பண்ணிருப்பாங்கன்னா அதை எதிர்க்க திராணியற்றவர்களுக்கு எதுக்கு அரசியல்? நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அதை புடிச்சிடுவேன் இதை புடிச்சிடுவேன். அங்க பாதிக்கப்பட்டு கட்சிக்காரன் செத்து போயிட்டான், அவன் இதயத்துல கூட இடம் பிடிக்க முடியல. அடுத்து ஆட்சியை பிடிச்சிடுவேன், அதை பிடிச்சிடுவேன், இதை பிடிச்சிடுவேன், இந்த வக்கனை எல்லாம் தேவையா என்ற அந்த கேள்வி எழுந்து கொண்டிருக்கிறது. திருப்பி என்ன பண்றாங்க, இதை கொண்டு போய் ஒரு பேட் கம்பாரிசன், எதோட ஒரு பேட் கம்பாரிசன், இன்கம்பேட்டிபிள் கம்பாரிசன் எது கூட அப்படின்னா, கவின் கொலை வழக்கு, ஆணவ கொலை வழக்குல முதல்வர் அங்கே அவங்கள வந்து இதுல கூப்பிட்டு பேசினாரு, உடனடியா போன்ல பேசினாரு முதல்வர். அதை விட முக்கியமா அங்கே அமைச்சர்கள் அக்கா கனிமொழி எல்லாரும் அங்க போய் ஃபர்ஸ்ட் உடனே கூட நின்னாங்க. அதை பத்தி வாயே திறக்காத ஒரு கட்சி இருக்கு என்றால் அது தவெக. அதை பத்தி ஒண்ணுமே பேசல. இப்போ அதோட இதை பொருத்தி பேசுகிறார்கள். இதை எல்லாவற்றையுமே தமிழ்நாட்டு மக்கள் பார்த்து கொண்டுதான் இருக்கிறார்கள். இப்ப நீங்க ஆறுதல் சொல்லல அப்படின்னா அவங்க ஆறுதல் அடையாமல் இருக்க போவதில்லை. எல்லாவற்றிற்குமே காலம் சரியான பதிலை கொடுக்கும். காலம் எல்லா காயங்களையும் ஆற்றும். இறந்து ஒரு மாசம் கழிச்சு நீ ஆறுதல் சொன்னா என்ன, சொல்லலனா என்ன, எதற்கு இந்த சடங்கு? இந்த கேள்விதான் எல்லார் மனதிலும் எழுந்து கொண்டிருக்கிறது. இது எப்படின்னா அப்படியே டோட்டலா எக்ஸ்போஸ் பண்ணிடுச்சு தவெகவை, அதனுடைய தலைவருடைய மனத்தின்மையை. எப்படி ஒரு அடுத்த ஹிண்ட் ஆஃப் டேஞ்சர் எல்லாம் எப்படி அந்த நெல்லிக்காய் மூட்டையை அவிழ்த்து விட்டா எப்படி சிதறி போவார்களோ அதை போல சிதறி போயிருக்கிறார்கள் அப்படின்றத இதை எக்ஸ்போஸ் பண்ணுது.
தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எந்த அரசியல் கட்சியும் இப்படி செயல்பட மாட்டார்கள். கோர்ஸ் நீங்க சொல்லலாம், அவரு புதுசுங்க, அவருக்கு டைம் வேண்டாமா? ஏன் ஆட்சியை பிடிப்பான்னு சொல்லும்போது மட்டும் டைம் கேட்டீங்களா? இல்லையே, உடனே ஆட்சியை பிடிப்போம், முன்னூறுல ஜெயிப்போம், நானூறுல ஜெயிப்போம், எல்லா தொகுதியிலும் விஜய் தான் அப்படின்லாம் பேசுனீங்களே. இப்ப இன்னும் இதோட பெரிய காமெடி ஒண்ணு சொல்றாங்க. அந்த காமெடி நமக்கு இருபத்தி ஏழாம் தேதி தான் அது நடக்குதா இல்லையான்னு தெரியும். இப்போ இதுவே உண்மையா பொய்யான்னு தெரியல. இருபத்தி ஏழாம் தேதி இப்படிப்பட்ட சம்பவம் நடக்குமா இல்லையான்னு கூட தெரியாது யாருக்கும். ஏன்னா அதிகாரப்பூர்வமாக இதுவரை யாரும் இப்படித்தான் நடக்கப் போகிறது என்று சொல்லவில்லை. சோ இவர்கள் கசிய விடுகிறார்கள். இவங்க கசிய விடும் போதே இருக்கக்கூடிய தகவல் என்ன சொல்லுது அப்படின்னா, ஐம்பது குடும்பங்களும் நாற்பத்தோரு பேர், நாற்பத்தோரு குடும்பங்கள், நாற்பத்தோரு குடும்பங்களும் அங்க வந்து ஒரு நாற்பத்தோரு ரூம்ல புக் பண்ணிட்டாங்களாம். ஒரு ஹாலில் அவங்கள பொதுவா மீட் பண்ண மாட்டாராம். ஒவ்வொரு குடும்பமாக போய் பேசி அவங்கள வந்து ஆறுதல் படுத்துவாராம். இது என்ன லாஜிக்னு எனக்கு புரியல. பட் நம்ம ஆளுங்க எல்லாத்துலயும் ஒரு லாஜிக்கை கண்டுபிடிச்சிடுவாங்களே. என்ன அப்படின்னா, ஒட்டு மொத்தமா வந்தாங்க அப்படின்னா யாராவது ஒருத்தர் எதிர்த்து பேசினா, கொஞ்சம் கோவப்பட்டு பேசினா, ஆத்திரப்பட்டு பேசினா அது எல்லாருக்கும் அது பரவிடும். எல்லாரையும் அது that charge will they will get charged up அப்படின்ற அந்த விஷயத்திற்காக அவங்கள எல்லாரையும் ஒட்டு மொத்தமா கூப்பிடாம ஒவ்வொரு ரூமுக்கா போய் இவர் பார்த்து அவங்க ஆறுதல் சொல்லிட்டு வருவாராம். எல்லாரும் சோசியல் மீடியால ஒரே ஜோக்கா போயிட்டு இருக்கு. என்ன அப்படின்னா, செத்தவொடனே ஏங்க போய் எல்லாத்தையும் எரிச்சாங்க? பனையூருக்கு கொண்டு வந்து காமிச்சிட்டு அப்பயே ஆறுதல் சொல்லி அதுக்கப்புறம் கொண்டு போயிருக்கலாம்ல, இது ஏங்க யாருமே யோசிக்கலன்னு சொல்லி எல்லாரும் சோசியல் மீடியாவிலே பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுதாவது இவர்கள் எல்லோரும் சுய பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும். அரசியலுக்கு இவர்கள் எல்லாம் லாயக்கானவர்கள் தானா என்பதை அவர்களே யோசிக்க வேண்டும். செய்வார்களா என்று நமக்கு தெரியாது. சிபிஐ வந்து விசாரணையை ஸ்டார்ட் பண்ணிடுச்சு. அவங்க போட்ட எஃப்ஐஆர்லயும் கரூருடைய மாவட்ட செயலாளர் தான் முதல் அக்யூஸ்டா இருக்காரு, அப்புறம் புஸ்ஸி ஆனந்த், அப்புறம் நிர்மல்குமார். சோ டைரக்டா ஸ்ட்ரைட்டா அவளே பாஜக மடிக்கு தாவி விட்டார்கள். கொள்கை எதிரி பாசிசம் என்று பேசிக் கொண்டிருந்தார்கள். இன்னைக்கு வேற வழியே இல்லாம பாசிசத்தின் காலடியில சரணாகதி அடைந்திருக்கிறார்கள். என்ன நடக்கப் போகிறது பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.